தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இரத்தம் சிந்தும் திருச்சிலுவை, இரத்தம் சிந்தும் திருச்சிலுவை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இந்த உலகத்திலே கடந்த ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக கிறிஸ்தவ உலகத்தில் புதுமைகள் நடைபெற்று வருகின்றன. பல்வேறு புதுமைகள், நோய்கள் குணமாகின்றன, பிறப்பிலேயே பாதிக்கப்பட்ட நோய்கள் குணமாகின்றன, பிறவி நோய்கள் குணப்படுத்தப்படுகின்றன. அநேக அற்புதங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிகழ்த்தி வருகிறார். இந்த சூழ்நிலையில் திருச்சிலுவையில் இரத்தம் வடிந்த ஒரு அதிசயம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது எங்கு என்று சொன்னால், திருச்சி மறை மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள சென்னியப்பா நகரில் ஸ்டீஃபன் என்பவருடைய வீடு. அவர்கள் கடந்த இருபத்தேழு ஆண்டுகளாக குருக்கள் மற்றும் கன்னியர்களுக்காக ஜெபித்து வருகிறார்கள். அவர்களுடைய வீடுகளிலே சுருவங்கள் உள்ளன. அன்னை மரியாள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, திருச்சிலுவை ஆகிய சுருவங்கள் உள்ளன. நிறைய குருக்கள் கன்னியர்கள் அங்கே சென்று அவர்களை ஜெபிக்க சொல்கிறார்கள். அவர்கள் ஜெபிக்கிறார்கள். அப்பொழுது ஒரு குருவானவர் அவர்கள் வீட்டிற்கு ஜெபிக்க வந்தார். அங்கு நிகழ்கின்ற அற்புதங்களை எல்லாம் அவர் கேட்டறிந்துள்ளார். அவர் இத்தாலியிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாடுபட்ட ஒரு திருச்சிலுவையை அவர் வாங்கி வந்திருந்தார். இத்தாலியிலிருந்து ஒரு திருச்சிலுவை வாங்கி வந்திருந்தார். அந்த திருச்சிலுவையை அவர் எடுத்துக்கொண்டு அந்த ஸ்டீஃபன் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று ஜெபித்துவிட்டு இந்த திருச்சிலுவையை மந்திரித்து ஜெபிக்குமாறு அவர்களிடம் கேட்டார். ஸ்டீஃபன் அவர்கள் திருச்சிலுவையை கையில் வாங்கி ஜெபித்தார். அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அந்த குருவானவர் அந்த திருச்சிலுவையை பார்க்கிறார். அந்த திருச்சிலுவை இரத்த இரத்தம் சொட்ட சொட்ட அந்த திருச்சிலுவை அவருடைய கையிலே உள்ளது. ஸ்டீஃபன் அவர் கையிலே உள்ளது. திருச்சிலுவை இரத்தமயமாகியது என்று சொல்லலாம். திருச்சிலுவையிலிருந்து இரத்தம் வடிந்த ஒரு அதிசயம் நிகழ்ந்துள்ளது. அந்த வீட்டிலே அநேக அற்புதங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த திருச்சிலுவையிலே இரத்தம் வடிந்த அற்புதம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை உள்ளது. இது திருச்சியிலே வைரலாகி வருகிறது. நிறைய யூடியூப் சேனலில் கூட நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க. அந்த குருவானவரை நம்ப முடியவில்லை. அந்த ஸ்டீஃபன் ஜெபிக்கும் பொழுது அந்த திருச்சிலுவையிலே ரத்தம் வடிகிறது. அப்படியே அந்த இரத்த கரை படிந்த அந்த திருச்சிலுவையை அவர் பத்திரமாக வைத்துள்ளார். மறை மாவட்டத்துக்கும் தகவல் தெரிவித்துள்ளார். ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறது. இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிகழ்த்திய மிகப்பெரிய அற்புதம் கிறிஸ்தவ உலகத்திலே. திருச்சிலுவையிலே ரத்தம் வருகிறது என்பது ஒரு நம்ப முடியாதது. விசுவாசம்தான் வேண்டும், விசுவசிக்கணும்.
ஆண்டவர் வந்து நமக்கு சாட்சியை கொடுக்கிறார். அவருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டுள்ளோம். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நாம் நீதிமான்களாக்கப்பட்டுள்ளோம். அவருடைய இரத்தம் நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவி சுத்திகரித்துள்ளது. அந்த இயேசு கிறிஸ்து இரத்தம் அந்த திருச்சிலுவையிலே வடிந்தோடியது. இதை பார்க்குறவங்களுக்கே பரவசமாக இருக்கும். அப்படி ஒரு காட்சி. அந்த திருச்சிலுவை இன்னும் பத்திரமாக வைக்கப்பட்டுள்ளது. திருச்சிக்கு செல்பவர்கள் தாராபுரம் சென்னியப்பா நகரில் உள்ள ஃபாதர் சென்னியப்பா நகரில் உள்ள ஸ்டீஃபன் அவர்களுடைய வீட்டில் இந்த அற்புதம் நடந்திருக்கு. அவங்க குருக்களுக்காக வேண்டி ஜெபிக்கிறாங்க. திருச்சி போக வாய்ப்புள்ளவர்கள் விசாரித்து அங்கு ஜெபித்து அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளவும். ஆமென்.